ஒரு பொண்ணாக இருந்துட்டு ஈஸ்வரி தன்னோட பையன் கோபிக்காக ரெண்டு பொண்ணுங்க பாக்யா மற்றும் ராதிகாவை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்த முடியுமோ மனசளவில் கொடுமைப்படுத்திட்டாங்கன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். பாக்யலட்சுமியில் குடிச்சிட்டு அன்னைக்கு பார்ல போதை தலைக்கேறின கோபியை செந்தில் எப்படியோ ஒரு விதமாக சமாதானப்படுத்தி கார்ல உட்கார வச்சு தன்னோட தோள் மேலே அவரோட கையை போட்டு எப்படியோ இங்கே பாக்யா வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்திட்டு பாக்யா கிட்ட பேசுறாரு செந்தில். ஏமா பாக்யா என்ன ஆச்சு, ஏன் இவன் ராதிகா ராதிகான்னு ராதிகாவை நினச்சிட்டே புலம்புறான், அங்கே பார்ல கூட இவன் நார்மலாகவே இல்லைம்மா, ரொம்ப அப்செட் ஆகி இருக்கான், குடும்பத்தில் ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு கேட்குறாரு செந்தில். உடனே பாக்யா கோபத்தில் சொல்கிறாங்க, அதோ அங்கே நிற்கிறாங்களே பெரிய மகராசி, அவங்க கிட்ட கேளுங்கண்ணா, தேவையில்லாமல் இவரையும் இவரோட ஒய்ஃப் ராதிகாவையும் பிரித்து வச்சுட்டு தேவையே இல்லை எனக்கு இவர், ஆனால் என் கூட சேர்த்து வாழ வைக்கணும்னு அத்தை தேவையில்லாத வேலைங்களை பேசுறதும் பண்ணுறதுமா இந்த ரெண்டு மாசமா எனக்கும் ஸ்ட்ரெஸ் கொடுத்துட்டு ராதிகாவுக்கும் ஸ்ட்ரெஸ் கொடுத்துட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் இவங்க கொடுத்த டார்ச்சர் தாங்க முடியாமல் ராதிகா உங்கள் பையனை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க கோபியை விட்டுட்டு ஒரே அடியா. அதுக்காகத்தான் இன்னைக்கு காலையில சமாதானம் பண்றதுக்காக இங்கே இருந்து ராதிகா வீட்டுக்கு ஓடுனாரு இவர். அங்கே என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரிலண்ணா, அதுக்கப்புறம்தான் அவர் பாருக்கு வந்து குடிச்சிட்டு உங்களை பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சூழ்நிலைகளை எக்ஸ்பிளைன் பண்றாங்க செந்தில் கிட்ட பாக்யா. உடனே செந்தில் சொல்றாரு, பாக்யா எனக்கு என்னமோ கோபி ரொம்பவுமே அப்செட் ஆகி இருக்க மாதிரி தோணுது, அவன் ஏதாவது சூசைட் அது இதுன்னு தேவையில்லாத அட்டம்ப்ட் ஏதாச்சும் பண்ணிடுவானோன்னு பயமா இருக்கிற அளவுக்கு இவன் புலம்புறான், இவன் மனநிலை சுத்தமா சரியில்லைம்மா, அதனால யாராவது ஒருத்தங்க கூடவே இருங்க, அது மட்டும் இல்லை இவனை மனசை பாதிக்கிற மாதிரி இன்னும் ஏதாவது ஃபியூச்சர்ல பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா சொல்றாங்க, அண்ணா நான் எப்பவுமே ஸ்ட்ராங், ஒரே வழிதான், எனக்கு இவர் தேவையில்லை, நான் பாட்டுக்கு நான் உண்டு என்னோட தொழில் உண்டுன்னு நான் ஓடிட்டுருக்கேன், இதோ நிற்கிறாங்களே அவங்க அம்மா என் அத்தை, அவங்க தான் இப்போ அவரை தேவையில்லாமல் ரொம்ப இக்கட்டான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க, இவங்களுக்கு சொன்னாலும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாக்யா. உடனே செந்தில் சொல்கிறாரு, பாக்யா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, நான் பேசி பார்க்குறேன் அம்மா கிட்ட அப்படின்னு செந்தில் வந்துட்டு பேசுகிறாரு ஈஸ்வரி கிட்ட. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க செந்தில் கிட்ட, என்னப்பா செந்தில் சொல்கிற, நாங்கள் ஏதாவது ராதிகா கூட இவனை வாழ வேண்டான்னு சொன்னோமா, ஆனால் என் பையனை ராதிகாவுக்கு வேண்டி நான் விட்டு தரதா இல்லைப்பா, வயசான காலத்தில் நான் வச்சிருக்கிறது ஒத்த புள்ள, அவனையும் ராதிகா கூட வாழ்றதுக்கு அனுப்பிச்சிட்டு நான் இங்கே குத்துக்கல்லு மாதிரி அவனவே நினச்சி நினச்சி ரெண்டே நாளில் செத்து போயிடுவேன், அவன் இல்லாட்டி அவனை பார்க்காட்டி அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா கேட்குறாங்க, ஏன்னா இந்த வார்த்தை நியாயமா? அவர் விட்டுட்டு போனப்ப இத்தனை வருஷமா நான் தானே பார்த்துட்டேன், அப்ப இனி இருக்கிற காலத்துலயும் இவங்களை நான் பார்த்துக்க மாட்டேன்னு என்னண்ணா நிச்சயம்? நான் இருக்கேன்ல பார்த்துக்கறக்கு.
இவர்
பையன் ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு துரோகம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறமா நான் தானே இவங்களை இத்தனை நாளா பார்த்துட்டு இருந்தேன். அதை பத்தி கொஞ்சம் கூட ஒரு நன்றி உணர்ச்சியே இல்லாம பையன் இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன்னு சொல்லி சொல்றாங்களே அண்ணா, இது என்ன நியாயம் அப்படின்னு செந்தில் முன்னாடியே கேட்குறாங்க பாக்யா. உடனே அந்த சமயம் பார்த்துட்டு ரூம்குள்ள கொண்டுட்டு போய் படுக்க வச்சிருந்த கோபி தள்ளாடிட்டே Radhika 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 where are you அப்படின்னு சொல்லிட்டு உழுகிற மாதிரி வெளியில எழுந்திரிச்சு வந்துடுறாரு. உடனே செந்திலும் அச்சோ இவன் வேற, டேய் கோபி ராதிகாவை காலையில போய் பார்க்கலாம், இப்போ நீ போய் தூங்குடா, எதுக்கு எந்திரிச்சு வெளியில வந்த அப்படின்னு சொல்லிட்டு முழு போதையில சுத்திட்டே வெளியில வர்ற கோபியை உள்ள அழைச்சிட்டு போய் படுக்க வைக்கிறாரு மறுபடியும் செந்தில். தன்னோட நீலி கண்ணீர் நாடகத்தை தொடர்ந்து பேசுறாங்க ஈஸ்வரி. எல்லாம் ஏன் தலையெழுத்துப்பா, இந்த கன்றாவி எல்லாம் என் கண்ணுல பார்க்கணும்னு ஆண்டவன் என்ன உயிரோட வெட்டி வச்சிருக்கானே, இவங்க அப்பா போனப்பவே நானும் செத்துருக்கணும், என்ன பண்றது, எனக்கு காலம் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறாங்க ஈஸ்வரி. தேம்பி தேம்பி அங்கே டைனிங் டேபிள் சேர்ல உட்காந்துட்டு கையை அப்படியே டேபிள் மேலே வச்சுட்டே அழுகிறாங்க. இதை பார்த்துட்டு செந்தில், அம்மா இதில் நீங்கள் அழுகிறதுக்கு எந்த விஷயமும் இல்லை, நீங்கள் ராதிகா கூட கோபியை அனுப்பிச்சு வச்சிருங்க, உங்களை பார்த்துக்கிறதுக்கு இதோ பாக்யா இருக்காங்க, இனியா, செழியன், எழில் எல்லாருமே இருக்காங்கல்ல, அப்புறம் ஏமா நீங்கள் வருத்தப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாரு.
உடனே
ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாருப்பா செந்தில், இவ பாக்யா என் மேலே பழி போடுறதுலையே தான் ஆரம்பத்திலிருந்து குறிக்கோளாக இருக்கா. இப்போ கூட பாரு, கோபி இங்கிருந்து நல்லா தான் போனா ராதிகா வீட்டுக்கு. அங்கே ராதிகாவும் அதுதான் அவங்க அம்மா கமலா இருக்காளே வாயாடி, அவளும் இனி என்ன பேசுனாங்களோ தெரியலப்பா, பாவம் என் பையன் ரொம்பவுமே மனசு கெட்டு போய் தான் அங்கே குடிக்கிறதுக்கு வந்திருக்கான், எல்லாம் அந்த ராதிகா ஏதாவது பேசியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க செந்தில் கிட்ட ஈஸ்வரி. உடனே செந்தில் சொல்றாரு, அம்மா இருங்க ஒரு நிமிஷம், அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியாம ராதிகாவை பத்தி நம்ம வீணா பேசக்கூடாதுமா, இருங்க இப்பவே நான் ராதிகா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் ராதிகாக்கு ஃபோன் பண்றாரு. செந்தில் ஃபோனை அட்டன் பண்ணி பேசுற ராதிகா, அண்ணா சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க நார்மலா. அப்ப செந்தில் கேட்குறாரு, அம்மா ராதிகா இன்னைக்கு காலையில கோபி அங்க உங்க வீட்டுக்கு வந்தானா அப்படின்னு கேட்குறாரு. உடனே ராதிகா சொல்றாங்க, அண்ணா இனிமேல் நீங்க கோபி சம்பந்தமா ஏதாவது பேசுறதுனா எனக்கு நீங்க ஃபோன் பண்ணவே வேண்டாம், எனக்கும் அவருக்கும் ஆன உறவு எப்பவோ முடிஞ்சு போச்சு, இப்போ நானும் மயூரியும் மட்டும்தான், இது சம்மந்தமா ஏதாவது எங்களை பத்தி பேசணும்னா பேசுங்கண்ணா, இல்லைன்னா தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க ராதிகா.
உடனே செந்தில் சொல்றாரு, இல்லம்மா ராதிகா, கோபி இப்பவும் உன் புருஷன் தானே, அவன் அங்கே பார்ல வந்து குடிச்சிட்டு ராதிகா ராதிகான்னு ரொம்பவுமே அட்டகாசம் பண்ணிட்டான் இன்னைக்கு.
அப்படி
அதனால தான் நான் இப்போ தான் பாக்யா வீட்டில் கொண்டு வந்து சேர்த்திட்டு சரி அங்கே என்ன நடந்துச்சுன்னு கேட்கலான்னு தான் ஃபோன் பண்ணேன். அது மட்டும் இல்லைம்மா, அவன் மனசில் நீ தான் முழுசாக இருக்க, உன் மேலே நிறைய காதலை வச்சிருக்கான் கோபி, அதனால் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பேச ஆரம்பிக்கிறாரு.
ஓ
உடனே ராதிகா, அண்ணா நான் சொல்கிறதையும் கொஞ்சம் கேளுங்க அண்ணா, அவர் என் மேலே காதலை வச்சிருக்கிறது எல்லாம் எனக்கும் புரியுது. அதை விட அவங்க அம்மா ஈஸ்வரி, அவங்க பொண்ணு இனியா, செழியன்னு எல்லாருமே அவர் மேலே ரொம்ப ரொம்ப பாசமாக ஆசையாக அவரை அவங்க கூடவே வச்சுக்கணும்னு நிறைய விருப்பப்படுறாங்கன்னா அவங்களோட விருப்பத்துக்கும் நான் முக்கியத்துவம் கொடுக்கணும்ல. அதனால தான் கோபி என் கூட இருக்கிறத விட அவங்க கூட இருந்தால் அவங்க நல்லா கேர் பண்ணியும் பார்த்துக்குவாங்க, அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு தான் நான் அங்கே விட்டுட்டு வந்திருக்கேன். மற்றபடி எனக்கு கோபி மேலே எந்த வெறுப்பும் கிடையாதுண்ணா அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. உடனே செந்தில் சொல்கிறாரு, ராதிகா நீ தப்பான முடிவு எடுக்கிறமா, பாவம் அவன் ரொம்ப புலம்புறான் பாரு, இப்போ அவன் பண்ணின தப்பை தானே நீயும் பண்ணுற. அவன் பாக்யா எவ்வளவு ஆசை காதல் எல்லாமே கோபி மேலே வச்சுருந்தான், நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி அவன் திருட்டுத்தனமாக உன்கிட்ட பொய் சொல்லி உன்னை கல்யாணம் பண்ணினப்ப பாக்யா மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கும். அதே இப்போ கஷ்டத்துல தாம்மா கோபியும் இருக்கான். இப்போ நீ அவனோட மனசை புரிஞ்சுக்காம அவனை வேண்டான்னு சொல்லி வெறுத்து ஒதுக்குனன்னா இப்போ அவனோட நிலைமையும் பாக்யா பட்ட கஷ்டம் மாதிரி தாம்மா இருக்கும். நீ புரிஞ்சுக்க. அது மட்டும் இல்லாமல் அவன் ஆல்ரெடி ஹார்ட் அட்டாக் வந்தவன், அவனோட ஹெல்த்தை பற்றியும் கொஞ்சம் நினச்சி பாருமா ராதிகா அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. உடனே ராதிகா சொல்கிறாங்க, அண்ணா எனக்கு அவர் வேண்டாண்ணா, ஏன்னா நான் நல்லாவே யோசிச்சு தான் முடிவெடுத்துட்டேன். ஏன்னா அவருக்கு அவர் குடும்பம் குழந்தைங்கன்னு இங்கே வந்தாலும் நிம்மதி இல்லை, கண்டிப்பாக இங்கே என் கூடவே வந்து வாழ்கிறாருன்னு வைங்க, அவர் நினைப்பு ஃபுல்லாக அங்கே இனியா செழியன் அம்மா அப்படின்னு அந்த வீட்டவே சுற்றி சுற்றி வருது. அதனால் அவர் நிம்மதி கொஞ்சம் கூட இங்கே வந்து வாழ்ந்தா இருக்க போகிறது கிடையாது. அதனால் அவர் அங்கேயே இருக்கட்டும்னு விட்டுட்டு வந்தா அங்கே இருக்கும் பொழுது ராதிகா ராதிகான்னு என்னையும் மயூரியையும் நினச்சிட்டு உருகுனா என்னன்னா அர்த்தம்? ஒரு மனுஷனாக இருந்தால் ஏதாவது ஒன்றுக்கு தான்னா ஆசைப்படணும். ஆனால் அவர் ரெண்டுக்குமே ஆசைப்படுறாரு. ஆனால் பாக்யாவை பாருங்க, ஏதாவதுக்கு ஆசைப்படுறாங்களா? அவங்களோட நினைப்பு ஃபுல்லாக அவங்க குழந்தைங்க அவங்களோட தொழில்னு அவங்க பாட்டுக்கு நேராக அவங்களோட இதில் தானே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்தாவது அவருக்கு புத்தி வர வேண்டாம். சரி அவங்க கூட வாழாட்டியும் நான் நம்பி வந்தவ என் குழந்தையும் நானும் அவரை நம்பி வந்து என்னன்னா சந்தோஷப்பட்டோம். இத்தனை நாளாக நான் கவலைப்பட்டது ஒன்று தான் அவர் கூட வாழ்ந்ததுலேயே மிச்சம், வேற எந்த சந்தோஷமுமே அவர்கிட்ட நான் பட்டதே கிடையாது. ஒரு நம்பிக்கை துரோகினா இப்போ கூட அவர் சந்தோஷமாக என் கூட வாழணும்னு வந்தால் நான் ஏற்றுக்குவேன். ஆனால் அவர்னால இங்கே வந்து அவர்னால முழு நிம்மதியோட வாழ முடியாது.
ஏன்னா அவர் செஞ்ச குற்றத்துக்கான குற்ற உணர்ச்சி அவரோட மனசாட்சியை இன்னைக்கு போட்டு கீறி விடுது. இங்கே வந்தாலும் வாழ முடியாம, அங்கே இருந்தாலும் எனக்கு செஞ்ச துரோகத்துக்காக அவரோட மனசாட்சி அவரை போட்டு உறுத்துதுன்னா இதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? வேணும்னா அவரை விட்டு நிரந்தரமாக பிரிஞ்சிட்றேன்னு டிவோர்ஸ் வேணா அப்ளை பண்ணி அவருக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அவருக்கு நிம்மதியை, ஒரு சைடாக இருக்கிற நிம்மதியை நான் பீஸ்ஃபுல்லாக கொடுக்க முடியும். அதனால் அவர் மீதி இன்னொரு சைடு இருக்கிற அவரோட ஆசை சந்தோஷங்களை மட்டும் நியாயப்படுத்திட்டு அங்கேயே அவங்க அம்மா கூட வாழலாம். அது ஒரே வழிதான்னா இருக்கு எனக்கு தெரிஞ்சு அப்படின்னு சொன்ன உடனே செந்தில் சொல்றாரு, ராதிகா அப்படியெல்லாம் நீ தப்பான முடிவு எடுத்துடாத. அவன் அவனை நம்பி தானே நீ கல்யாணம் பண்ணிட்டு நீயும் மயூரியும் வந்தீங்க. அப்ப இவனுக்காக நீ ஏன் உன் வாழ்க்கையை விட்டுட்டு ஒதுங்கி அவனோட சந்தோஷம்தான் முக்கியம் நிம்மதி தான் முக்கியம்னு அவனை ஒதுக்கிட்டு நீயும் ஒதுங்கிக்கணும்னு நினைக்கிற? வேண்டாமா, நீயும் அவனும் சந்தோஷமா வாழ்ந்தீங்கன்னா இங்க பாக்யா ரொம்ப சந்தோஷப்படுவா. அவளோட சந்தோஷத்துக்காகவாவது நீ அவனை ஏத்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே, சரிண்ணா நான் கோபியை திரும்பவும் இங்க அழைச்சு ஒன்னா வாழ்றதுக்கு தயாரா இருக்கேன். அதுவும் பாக்யாவோட நிம்மதிக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் தான். ஏன்னா கோபி அங்க அந்த வீட்டிலேயே இருக்கிறது அது பாக்யாவுக்கு எவ்வளவு ஒரு மன கஷ்டமா இருக்குங்கிறது என்னால புரிஞ்சுக்க முடியுது. அப்படி இருந்தும் அவரை நான் அங்கேயே இருக்கட்டும்னு விட்டுட்டு வந்தேன்னா எல்லாம் அந்த ஈஸ்வரி அம்மாவோட டார்ச்சர்னாலையும் இனியாவோட சந்தோஷத்துக்காகவும் தான். ஆனா இப்ப திரும்பவும் அவர் கூட நான் வாழ்றேன்னா எனக்காக இல்லவே இல்லைன்னா என் பொண்ணு மயூரிக்காக இல்லவே இல்லை. இப்ப கூட கோபி இல்லாம சந்தோஷமா தான் நானும் மயூரியும் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க ராதிகா. உடனே செந்தில் சொல்றாரு, மா ராதிகா நீ பாக்யாவுக்கு ஒன்னே ஒன்று நீ நல்லது பண்ணணும்னு நினைச்சேன்னா இவனை தயவு செஞ்சு இங்கிருந்து கூட்டிட்டு போய் அங்க சந்தோஷமா நீ வாழ்ந்தனா போதுமா, இவனை இங்கிருந்து அவ துரத்தி விட்டாதான் அவளுக்கு நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே ராதிகாவும் சரிண்ணா அவளுக்காக, அதுதான் பாக்யாவுக்காக நான் அவர் திரும்ப ஏத்துக்கிறேன். ஆனா இந்த ஈஸ்வரி அம்மா பேசின பேச்சை மட்டும் என்னால் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது ஈஸ்வரி சொல்றாங்க, என்னப்பா செந்தில் நீ என்ன கோபியை ராதிகா கூட சேர்த்தி வச்சிருப்ப போல, இத்தனை நாளா நான் பாக்யா கூட அவனை சேர்த்தி வைக்கணும்னு பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் நீ வந்து முற்றுப்புள்ளி வச்சிருப்ப போல அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கூட சண்டைக்கு போறாங்க ஈஸ்வரி. பாக்யா சொல்றாங்க, அண்ணா காலையில் உங்க ஃப்ரெண்டை வெளியில கூட்டிட்டு போயிருங்கன்னு.